அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். ராபியா ரொம்ப போல்டாக பேசுவாங்க. இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா அலி முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலை. அல்லாஹும்ம
சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம்.
வஸல்லிம் அலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி சிரிப்பு என்ற தலைப்பில் உங்களிடம் பேச வந்துள்ளேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் அமர்ந்திருந்த போது வந்துட்டு ஒரு மனிதன் வந்துட்டு அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு உனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்டப்போ, நோன்பு வைத்து கொண்டு மனைவியுடன் கூடிவிட்டேன் அப்படின்னு சொன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, விடுதலை செய்வதற்காக ஒரு அடிமை உன்னிடம் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டப்போ வந்துட்டு அவர் அந்த மனிதன் வந்துட்டு இல்லைன்ட்டார். அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 மாதம் நோன்பு நோற்க உன்னிடம் சக்தி இருக்கிறதா அப்படின்னு கேட்டப்போ அதுக்கும் அந்த மனிதர் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 மாதம், அதுக்கப்புறம் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க உம்மிடம் வசதி இருக்கிறதான்னு கேட்டப்போ அதுக்கும் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அமைதியாகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அரக்கில் வந்துட்டு பேரிச்சம்பழம் நிறைய ஒரு அரக்கை கொண்டு வந்துட்டு என்னிடம் கேள்வி கேட்ட மனிதன் யார் அப்படின்னு கேட்டப்ப அந்த மனிதன் வந்துட்டு நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த பேரிச்சம்பழத்தை பெற்று தர்மம் செய்வீராக அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த மனிதன் என்னை விட ஏழையாக உள்ளவனுக்கு தர்மம் செய்யணுமா அப்படின்னு கேட்டப்போ, மதீனாவில் 2 கருங்கற்கள் மலைப்பகுதியில் இடைப்பட்ட என்னை விட பரம ஏழை யாரும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தாங்க. இது அதுக்கப்புறம் உமது குடும்பத்திற்கே இதை வந்துட்டு உண்ண கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நான் சொல்ல வந்த கருத்து. நம்ம அனைவரையும் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியாக வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.